கரூர் துயர சம்பவத்துல பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை நேரில் அழைத்து நடிகர் விஜய் ஆறுதல் சொன்னதுதான் அன்னைக்கு தமிழ்நாட்டு செய்தித்தாள்கள்ல ஊடகங்கள்ல தலைப்புச் செய்தியா இருக்குது. ஒரு வகையில இது வந்து மிகப்பெரிய ஒரு உலக சாதனை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல மட்டுமில்ல, இந்திய அரசியல்ல மட்டுமில்ல, உலக அரசியல்லையே வந்து இப்படி ஒரு நிகழ்ச்சியை வந்து இது வரைக்கும் யாருமே இதுவரை செஞ்சதில்லை. எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்குது, எத்தனையோ வந்து துயர சம்பவங்கள் வந்து உலகம் முழுவதும் நடந்திருந்தாலும் இப்படி ஒரு நிகழ்ச்சியை வந்து இது வரைக்கும் யாருமே நடத்தினதில்ல. அந்த வகையில பாத்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு உலக சாதனை அப்படிங்கறத தான் சொல்லணும். அந்த உலக சாதனைக்கு சொந்தக்காரர் நிச்சயமா பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரும் நடிகருமான விஜய் தான் இந்த உலக சாதனைக்கு சொந்தக்காரர் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதாவது கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி, அதாவது இன்னைய தேதியில இருந்து கரெக்டா 30 நாட்களுக்கு முன்னாடி, ஒரு மாதத்துக்கு முன்னாடி நாமக்கல்ல பிரச்சார கூட்டத்தை முடிச்சுட்டு கரூர் வந்தாரு. கரூர் வந்து அவர் பேச ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலே பாத்தீங்கன்னா அங்க ஒரு பெரிய கூட்ட நெரிசல் ஏற்படுது. அந்த கூட்ட நெரிசல்ல குழந்தைகள், பெண்கள், இளைஞர்கள், வயதானவங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த நெரிசல்ல சிக்கி பாதிக்கப்பட்டாங்க. இதுல பாத்தீங்கன்னா 41 பேர் வந்து பரிதாபமா உயிரிழந்தாங்க. இந்த சம்பவத்துக்கு வந்து யார் காரணம் அப்படின்னு தொடர்ச்சியான விவாதங்கள் அன்னைக்கு தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் இருந்தது. ஆரம்பத்துல என்னன்னா வந்து செந்தில் பாலாஜி தான் கரூர் வந்து சொந்த ஊரு, அதனால அவரு தான் வந்து இந்த கூட்ட நெரிசலுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்தின் சார்புல நிறைய பேர் பாத்தீங்கன்னா வந்து சோசியல் மீடியாவில வந்து சேற்றை வாரி இறைத்தாங்க. அதன் பிறகு தமிழ்நாடு அரசு துரிதமா செயல்பட்டு இந்த ஒற்றை ஒரு நபர் ஆணையம் அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் வந்து சென்னை உயர்நீதி உத்தரவின் பேர்ல வந்து சிறப்பு அதிகாரி நியமிக்கப்பட்டு அந்த சிறப்பு விசாரணை குழு இந்த மாதிரி எல்லாம் விசாரிச்சாங்க. இதன் பிறகு பாத்தீங்கன்னா வந்து தவெக சார்பில் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்டு சிபிஐ விசாரணை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தொடங்கி இருக்குது. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த கரூர் சம்பவம் நடந்த பிறகு பாத்தீங்கன்னா எல்லா கட்சிக்காரங்களும் வந்து அந்த களத்துல நின்ன நேரத்துல தமிழக வெற்றி கழகம் மட்டும் பாத்தீங்கன்னா இந்த கூட்டத்தை நடத்தின தமிழக வெற்றி கழகம் தலைமறைவாயிட்டாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா விஜய் பாத்தீங்கன்னா அந்த சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அங்க வந்து அவசர அவசரமா வந்து பின்னங்கால் பிடரில் அடிக்க வந்து ஓடி போயிட்டு சார்ட்டர்ட் பிளைட் முடிச்சு சென்னைக்கு வீட்டுக்கு வந்து ஒளிஞ்சுக்கிட்டாரு. கிட்டத்தட்ட வந்து அந்த சென்னை வீட்டுல பதுங்கு குழி எதுவும் வெட்டி வச்சிருப்பாரா என்னன்னு தெரியல. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு அப்புறம் இன்னைக்குதான் வந்து அவர் வெளியிலேயே தலை காட்டியிருக்காரு. இது வரைக்கும் வந்து அவர் தலை காட்டவே இல்லை, இந்த ஒரு மாதமா தலை காட்டல. சரி, இவர் எப்பதான் வந்து இந்த பாதிக்கப்பட்ட இவர் கூட்டத்துக்கு தான் வந்தாங்க, இவர் கூட்டத்துலதான் வந்து கூட்ட நெரிசல் ஏற்பட்டுச்சு. இவரோட ரசிகர்கள், இவர்களோட தொண்டர்கள் தான் உயிரிழந்தாங்க. ஒரு சிலவங்க பாத்தீங்கன்னா வந்து விஜய்க்காக உயிரே கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசினவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த இதுல வந்து சிக்கி பாதிக்கப்பட்டாங்க, உயிரிழந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தன்னோட சொந்த தொண்டர்கள், தன்னோட சொந்த கட்சி நிர்வாகிகள் தன்னோட சொந்த ரசிகர்கள் இறந்த போது விஜய் வந்து அங்க இருந்து ஓடி போயிட்டாரு, அவர் எப்ப மறுபடியும் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை போயிட்டு நேர்ல சந்திச்சு அவர் ஆறுதல் சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேள்வி எழுப்பிட்டு இருந்த நேரத்துல ஒரு நீண்ட பட்டியல், அதாவது காவல்துறைக்கு வந்து அனுமதி கேட்கிறோம் அப்படிங்கிற பேர்ல ஒரு நிபந்தனைகளை விதிச்சு என்ன பண்ணாங்கன்னா ஒரு நீண்ட பட்டியலை வந்து கொடுத்தாங்க. அது வெளியீடு கொடுக்கப்பட்ட சில நிமிடங்கள்லயே வந்து ஊடகங்கள்ல வெளியாகி உண்மையை சொல்ல போனா விஜயும் அவரோட தரப்பை சேர்ந்தவங்களையும் வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு தரப்பினரும் வந்து காரி துப்புனாங்க அப்படிங்கறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா விஜய் வந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை நேர்ல போயிட்டு சந்திக்கணும், சந்திச்சு ஆறுதல் தெரிவிக்கணுங்கிறது ஒரு தார்மீக அடிப்படையிலான ஒரு கருத்து. அதுல வந்து இவங்க வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை வந்து போயிட்டு நேர்ல சந்திக்கிறதுக்கு போட்ட நிபந்தனை இருக்கு இல்லையா, அதாவது காவல்துறைக்கு இவங்க போட்ட நிபந்தனை இருக்கு இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னா இந்திய வரலாற்றிலே இதுவரை யாரும் கேட்காத ஒரு விஷயம்தான் அந்த வகையில. ஏன்னா வந்து பிரதமர் மோடிக்கு கூட, பிரதமர் மோடிக்கு இல்ல, இதுவரைக்கும் இருந்த பிரதமர்கள்ல கூட யாருக்குமே கொடுக்கப்படாத ஒரு பாதுகாப்பு அம்சத்தை வந்து விஜய் தரப்பு கேட்டிருந்தாங்க. ஒரு பிரதமரை விடுங்க, இந்த நாட்டோட உச்சபட்ச பதவி அப்படின்னா வந்து குடியரசுத் தலைவர், அவருக்கு கூட கொடுக்கப்படாத பாதுகாப்பு அம்சங்களை வந்து விஜய் தரப்பு கேட்டிருந்ததுதான் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். அதுதான் கேலி கிண்டலுக்கு ஆகி காரி துப்புனாங்க அப்படிங்கறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் விஜய் வந்து எப்ப போவாரு, இந்த இன்னைக்கு போவாரு நாளைக்கு போவாரு அப்படின்னு பேசிட்டு இருந்த நேரத்துல திடீர்னு பனையூர் பண்ணையாரு மறுபடியும் தன்னையோட பண்ணையார் வேலையை ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது இந்த புயல் போது கடலூர் பகுதி மக்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க. அந்த பகுதி மக்களை வந்து நேர்ல போயிட்டு சந்திச்சு ஆறுதல் தெரிவிச்சா எல்லா அரசியல் கட்சி தலைவர்கள், எல்லா கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் பாத்தீங்கன்னா அங்க பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு நேரா போயிட்டு வந்து ஆறுதல் தெரிவிச்சாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில விஜய் என்ன பண்ணாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த பாதிக்கப்பட்ட புயல்ல பாதிக்கப்பட்டு நிர்கதியா நின்ற மக்களை வந்து தன்னோட வீட்டுக்கு வரவழைச்சு வந்து ஆறுதல் சொன்னாரு. அதே பயங்கரமான ஒரு விஷயமா இருந்தது. என்னப்பா அது, அரசியல் வரலாற்றுல இதுவரைக்கும் இல்லாத ஒரு விஷயமா நடக்குது. பாதிக்கப்பட்ட இடத்துக்கு அங்க போயிட்டு நம்ம பாக்குறது, பார்வையிடுறது, அவங்களுக்கு ஆறுதல் சொல்றது, ஆலோசனைகள் சொல்றதுதான் வழக்கமா இருந்தது. ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்களை நான் வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு என் வீட்டுக்கு வர வச்சு ஆறுதல் சொல்றது எவ்வளவு பெரிய விஷயம்பா, இந்த விஷயத்த வந்து விஜய் தான் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அப்பவே பயங்கரமா எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. சரி, அந்த ஒரு விஷயம்தான் அப்படின்னு பார்த்தா அடுத்து வந்து இந்த தூய்மை பணியாளர்கள் வந்து சென்னை மாநகராட்சி அலுவலகத்துக்கு வந்து போராட்டம் நடத்துறாங்க. அப்பவும் பாத்தீங்கன்னா விஜய் வந்து நேரடியா போயிட்டு சந்திக்காம என்ன பண்ணாருன்னா அந்த தூய்மை பணியாளர்களையும் ஒரு சிலர் வந்து தன்னோட பனையூர் பங்களாக்கு வரவழைச்சுதான் வந்து இது பண்ணாரு. இதுவே கடுமையான ஒரு பேசு பொருளா இருந்துச்சு. எப்ப இவர் பிரச்சாரத்தையும் வந்து பனையூர் பங்களாவிலேயே இருந்துகிட்டு பண்ணுவாரா, இல்ல வந்து வீதிக்கெல்லாம் போவாரா, தெருவுக்கு போவாரா, மூல முடுக்குக்கெல்லாம் போவாரா, தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்வாரா, 234 தொகுதிகளையும் தன்னோட வேட்பாளர்களை ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ணுவாரா அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் வந்து இருந்ததா இருந்துச்சு. ஏன்னா விஜயோட நடவடிக்கைகள் அந்த மாதிரி லட்சணத்தெல்லாம் இருந்தது. அப்படி அதை மீறி என்ன பண்ணாரு, இந்த மதுரை மாநாட்டுக்கு பிறகு தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய போறேன் அப்படிங்கிற மாதிரி திருச்சியில இருந்து அந்த சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சாரு. திருச்சி, பெரம்பலூர், திருவாரூர், நாகைப்பட்டினம், அப்புறம் நாமக்கல் அப்படிங்கிறதுக்கு அப்புறம் தான் கரூர்ல தான் இந்த பஞ்சாயத்து ஆரம்பிச்சிச்சு. அந்த கரூர் துயர சம்பவம் 41 பேரை பலி கொண்ட அந்த துயர சம்பவம் நடந்துச்சு. சரி, இதுக்காவது வந்து நேரடியா போயிட்டு இது பண்ணுவாரா அப்படின்னா இல்ல இல்ல, விஜய் போனா உயிருக்கே ஆபத்து அப்படி இப்படின்னு வந்து தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள், அவருக்கு வந்து கூஜா தூக்கக்கூடியவங்க, மற்ற அல்றா அடிக்கக்கூடிய எல்லா தரப்பினர் வந்து இந்த மாதிரி கருத்துக்களை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதனால விஜய் அடுத்து என்ன பண்ணுவாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பரபரப்பான சுச்சுவேஷன் இருக்கதான் செஞ்சுச்சு. இல்லவே இல்லை, இல்லைன்னு சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் என்ன பண்ணியிருக்காங்க, பனையூர் பண்ணையார் மறுபடியும் இந்த வேலையை காமிச்சிருக்காரு. அதாவது பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை வந்து சந்திக்கணும், நேர்ல போயிட்டு சந்திக்கணும் அப்படின்னா எந்த வகையில வேணாலும் போயிட்டு சந்திச்சிருக்கலாம். இரவோட இரவா போயிட்டு சந்திச்சிருக்கலாம். இல்ல வந்து போலீஸோட பாதுகாப்போட வந்து ஏற்கனவே அவங்க கேட்டுக்கிட்ட மாதிரி போலீஸ் பாதுகாப்போட வந்து போயிட்டு சந்திச்சிருக்கலாம். இந்த மாதிரி எந்த விஷயங்கள் வேணாலும் பண்ணியிருக்கலாம். ஆனா மறுபடியும் என்ன பண்ணியிருக்காரு, தன்னோட சேட்டையை வந்து இந்த இடத்துல மறுபடியும் காமிச்சிருக்காரு விஜய். தன்னோட இருப்பிடத்துக்கு தான் வர வைக்கணும். முதல்ல மாதிரி பனையூர் பங்களாக்கு வர வச்சா அது பனையூர் பங்களா, பனையூர் பண்ணையாரு அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் பேசுவாங்களோ அப்படின்னு யாரோ ஒரு ஆலோசனை கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில இப்ப என்ன பண்ணியிருக்காருன்னா, பனையூர்ல இருந்து ஒரு 20-30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மாமல்லபுரத்துக்கு வந்து வர வச்சிருக்காரு. இவங்க வந்து ஒரு 300 கிலோமீட்டர் பயணிச்சு பஸ்ல பயணிச்சு என்ன பண்ணணும், மாமல்லபுரத்துக்கு வரணும். இவர் கொஞ்சம் கஷ்டப்பட்டு 30 கிலோமீட்டர் பயணிச்சு வந்து இந்த நம்ம அந்த மாமல்லபுரம் ரிசார்ட்டுக்கு வந்திருக்காரு. வந்து ஒவ்வொரு குடும்பத்தினரையும் வந்து சந்திச்சு ஆறுதல் சொல்லி, உங்களுக்கு வந்து நான் இருக்கிறேன், உங்க குடும்பத்துல ஒரு ஆளா நான் இருக்கிறேன், என்னை அண்ணனா நினைச்சுக்கிறீங்க, தம்பியா நினைச்சுக்கிறீங்க, தாய் மாமனா நினைச்சுக்கிறீங்க, மச்சானா நினைச்சுக்கிறீங்க, மாமனா நினைச்சுக்கிறீங்க அப்படின்னு கதையெல்லாம் அளந்து விட்டு ஆறுதல் சொன்னதா ஒரு தகவல் இருக்குது. ஆனா உண்மையிலேயே என்ன பேசினாரு என்னங்கிறதெல்லாம் வந்து இன்னும் வெளியில யாருக்குமே தெரியப்படல. ஏன்னா வந்து ஊடகங்களே வந்து வரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. ஏன்னா ஊடகங்கள் வந்தா இவங்களோட உண்மையெல்லாம் வெளிப்பட்டுரும், இவங்க பண்ற அயோக்கியத்தனம் எல்லாம் வெளிப்பட்டுரும் அப்படிங்கறதுனால இந்த ஊடகங்கள் வரக்கூடாது அப்படிங்கறதுல தமிழக வெற்றி கழகம் வந்து ரொம்ப தெளிவா இருக்காங்க. இதை வந்து அந்த விஜய் வந்து கரூருக்கு போறதுக்கு போலீஸுக்கிட்ட அனுமதி கேட்டாங்களே, அனுமதின்னு சொல்லக்கூடாது, நிபந்தனை கேட்டாங்க இல்லையா, அந்த நிபந்தனைகளையே வந்து ஒரு முக்கியமான பாயிண்டா அதை சொல்லியிருந்தாங்க. ஊடகங்களும் பொதுமக்களும் எங்க பக்கத்துல வந்துடவே கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதே தான் இன்னைக்கு வந்து என்ன பண்ணாங்க, ஊடகங்களுக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த புல் அந்த ரெசார்ட்டை வந்து அந்த ஹோட்டலை வந்து என்ன பண்ணாங்கன்னா பிளாக் பண்ணி அவங்களோட கண்ட்ரோலுக்குள்ள வந்து கொண்டு வந்துட்டாங்க. 50 ரூமை போட்டு இது பண்ணிருக்காங்க. ஆனா இது வந்து எந்த விதமான அரசியல் எப்படின்னு புரியல. அதாவது ஒரு பாதிக்கப்பட்ட மக்களை வந்து நேர்ல போயிட்டு சந்திச்சு அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு, இல்ல அவங்களோட பகுதிக்கு போயிட்டு, இல்ல அவங்க இருக்கிற இடத்துக்கு போயிட்டு ஆறுதல் சொல்றது, ஆலோசனை சொல்றது, உதவிகள் செய்யறதுங்கிறதா இதுவரைக்கும் உலக வரலாற்றிலேயே நம்ம கேட்ட விஷயம். ஏன்னா வந்து தமிழ்நாடு அரசியல மட்டும் இல்ல, இந்திய அரசியல மட்டும், உலக அரசியல்லையுமே இதுதான் ஒரு இதா இருந்துச்சு. இது வரைக்குமே பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை தான் வீட்டுக்கு வரவழைச்சு இல்ல தானோட இருப்பிடத்துக்கு வரவழைச்சு ஆறுதல் சொல்றதுங்கிறது இது வரைக்கும் நடக்காத ஒரு விஷயம்தான். ஒரு சிலவங்க உதவி கேட்டு வருவாங்க. அதாவது வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து தன்னிச்சையா வந்து ஒரு பண்ணையார் இருக்காரு, தலைவர் இருக்காரு, அவர்கிட்ட போயிட்டு உதவி கேட்டோம்னா நம்ம வந்து ஏதாவது உதவி செய்வாரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா தன்னெழுச்சியா வந்து ஒரு தலைவரை தேடியோ இல்ல ஒரு பண்ணையாரை தேடியோ வர்றதுங்கிறது அது ஒரு சாதாரண விஷயம். ஆனா பண்ணையாரே வந்து என்னை வந்து உதவி கேளுங்க, நான் என்னை வந்து ஆறுதல் தேடிக்கிறேங்க, என்னை வந்து நீங்க நேர்ல வந்து நீங்க ஆறுதல் வாங்கிட்டு போங்க, என்னை நேர்ல வந்து உதவி செய்யுங்க, உதவி வாங்கிட்டு போங்கன்னு சொல்றதுங்கிறது இது வரைக்கும் ஒரு நடக்காத ஒரு விஷயம். அந்த இதுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இது வந்து ஒரு உலக சாதனை தான். இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சி தலைவரும் எந்த ஒரு நடிகரும் செய்யாத ஒரு உலக சாதனையை வந்து நடிகர் விஜயும் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவருமான இவர் வந்து விஜய் வந்து செஞ்சிருக்காரு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இந்த விவகாரத்துல நம்ம வந்து யாரை குறை சொல்றது, விஜயை குறை சொல்றதா இல்ல வந்து அந்த வெக்கம் இல்லாம அந்த மாமல்லபுரம் விஜய் அழைச்சாரு அவர்கிட்ட போயிட்டு ஆறுதல் தேடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 41 குடும்பத்துல இருந்து வந்ததா சொல்றாங்களே அவங்கள நம்ம வந்து இது பண்றதா அப்படின்னு தெரியல. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா 41 குடும்பத்தினர் வரல, ஒரு சிலவங்க வந்து என்ன சொல்றாங்க 33 குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் வந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஒரு சிலவங்க என்ன சொல்றாங்க 37 குடும்பங்களை சேர்ந்தவங்க அந்த ரிசார்ட்டுக்கு வந்திருக்காங்க. இன்னொரு ஒருத்தவங்க இல்ல 41 குடும்பங்களை சேர்ந்தவங்களும் அந்த ரிசார்ட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்லாம் ஒரு விஷயத்த சொல்றாங்க. சரி, இதெல்லாம் ஓகே, 41 குடும்பத்தினர் சேர்ந்தவங்களும் வந்திருக்கலாம். ஆனா எதுக்கு 50 ரூமை புக் பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா வந்து 41 குடும்பம் தான் மொத்தமே வந்து இது இல்ல 50 குடும்பம் 50 ரூமை வந்து எதுக்கு புக் பண்ணாங்க? ஏன்னா காலையில வந்து விஜய் வர போறாரு, ஆறுதல் சொல்ல போறாரு. நம்ம எப்படியா இருந்தாலும் அவர் மாலை 6 மணிக்கு மேல வந்து ஆட்டோ ஓடாது அப்படிங்கிறதுக்கு நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்ப கண்டிப்பா வந்து 6 மணிக்கு மேல அங்கிருந்து கிளம்ப போயிடுவாரு. அதே மாதிரி இவங்க ஆறுதல் தேடிக்கொண்டவர்கள் என்ன பண்ணுவாங்க, அங்க இருந்து பஸ்ல ஏற்றி மீண்டும் கரூருக்கு வந்து அனுப்பி வைக்கப்படுவாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு 50 ரூமா புக் பண்ணாங்க அப்படிங்கிறது ஒரு அதுதான் நம்மளுக்கு பெரிய குழப்பம். விஜய் வந்து இந்த மாதிரி 41 குடும்பத்தினரோ 33 37 இந்த குடும்பத்தினரை வந்து நேர்ல அழைச்சி ஆறுதல் சொன்னது, விஜய் வந்து இப்படி பேசுனது, இந்த உலக சாதனை படைத்ததெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் 41 இதுக்கு வந்து எதுக்கு 50 ரூம் புக் பண்ணாங்க அப்படிங்கிறதா மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்குது. இந்த விஷயத்துல வந்து உங்களுக்கு என்ன தோணுது, எதுக்கு 50 ரூமை புக் பண்ணிப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.